Hello viewers, welcome back to our channel. நான் உங்கள் பிகே வந்தாச்சு. ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய விதத்தில் மீண்டும் தமிழக பாஜகவில் அதிரடியான என்ட்ரியை கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய ஆதரவாளர்கள் இருக்காங்க இல்லையா, ஆதரவாளர்கள் மத்தியில் ரொம்ப பெரிய கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் கட்சிக்காக ஓடி ஓடி உழைச்சிருந்தாலும் கூட பார்த்தோம் அப்படின்னா ஆஃப்டர் ஆல் கூட்டணிக்காக வந்துட்டு கட்சிக்காக உழைச்சவரை ஓரம் கட்டி இருந்துச்சு டெல்லி தலைமை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா அந்த மாநில பொறுப்புக்கு நயினார் நாகேந்திரன் கொண்டு வரப்பட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு அண்ணாமலை இருக்கார் இல்லையா, அவரை ஓரம் கட்டுறதுக்கான வேலை அப்படின்றத தான் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அதனுடைய உச்சகட்டமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ரெண்டு சுற்றுப்பயண பொறுப்பாளர்கள் அப்படின்றத போட்டிருந்தாரு. தலா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆறு தொகுதிகள் அப்படின்ற மாதிரியான கணக்குல போட்டிருந்தாங்க. அதுல அண்ணாமலை அவர்களுக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த பத்மநாதபுரம் இருக்கு இல்லையா, பத்மநாதபுரம், சிங்காநல்லூர், மதுரை தெற்கு இப்படின்ற மாதிரியான தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ திடுதிப்புன்னு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்பாவினுடைய உடல்நிலை சரியில்லை, அதனால வந்துட்டு நான் இந்த கட்சி பணியை வந்துட்டு என்னால் பார்க்க முடியாது, இந்த டைம்ல நான் அப்பா கூட இருக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு காரணத்தை சொல்லி அந்த பொறுப்புல இருந்து விலகி இருந்தாரு அண்ணாமலை. அந்த செகண்ட்ல இருந்தே வந்துட்டு பார்த்தோம்னா தமிழக பாஜகல நெருப்பு சும்மா பத்திக்கிச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவர் வந்துட்டு இப்ப சொன்ன காரணம்னா சும்மா தான், மாநில தலைவராக இருந்த ஒருத்தரை ஆறு தொகுதிக்குள்ள அடக்க பாக்குறாங்க அப்படின்ற அந்த ஒரு கோபம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு கோபத்தினுடைய வெளிப்பாடாதான் உங்க பதவி எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிருக்காரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆதரவாளர்கள் பேச, டெல்லியினுடைய தலைமைக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அது எப்படிங்க இதெல்லாம் வந்துட்டு சாத்தியமான ஒரு விஷயம், அவர் எப்படி ஓடி ஓடி உழைச்சாரு, கட்சியை வளர்த்தாருன்னா உங்களுக்கு தெரியாதா? அதனால நயினார் நாகேந்திரன் சொன்னதை கேட்டு இந்த வேலையை செஞ்ச கேசவ விநாயகம் இருக்கார் இல்லையா, அவர் அந்த பொறுப்புல இருந்து விடுவிக்கணும், மாநில அமைப்பு செயலாளர் பொறுப்புல இருந்து அவரை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுத்ததுனால டெல்லி தலைமை வேற வழியே இல்லாம கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா பார்த்தோம்னா தமிழக மாநிலத்தினுடைய அமைப்பு செயலாளர் பதவியில இருந்த கேசவ விநாயகம் இருக்கார் இல்லையா, அவரை பதவி விட்டு தூக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பதவியை விட்டு தூக்குனதோட மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு ஆர்எஸ்எஸ்ல வேற பொறுப்பு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான காரணங்களையும் சொல்லியிருக்காங்க. பட் இப்ப மேட்ரு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது கிடையாது. அந்த அமைப்பு செயலாளரை தூக்குனோடனே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தேசிய அமைப்பு செயலாளர் பி எல் சந்தோஷ் இருக்கார் இல்லையா, அவருடைய தலைமையில ஒரு கூட்டம் அப்படின்றது நடந்திருக்கு. அங்க வந்துட்டு பார்த்தோம்னா தன்னுடைய ஒட்டுமொத்த ஆதங்கத்தையும் கொட்டியிருக்காரு அண்ணாமலை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆர்எஸ்எஸ் கூட்டம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சேத்துப்பட்டுல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நடக்குது.
அங்க வந்துட்டு தமிழிசை இருக்காங்க இல்லையா, தமிழிசை ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்துல நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, அதை தாண்டி எல் முருகன், இவங்கெல்லாம் போகும்போது பார்த்தோம்னா எல்லாத்துக்குமே ஆறு ஆறு தொகுதிகள் தானே கொடுத்துருக்கு. மற்றவங்கெல்லாம் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கும் போது அண்ணாமலை மட்டும் அக்செப்ட் பண்ணாம இருக்க வந்துட்டு கரெக்டான ஒரு விஷயம் இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு ரூல்ஸ்னா அவருக்கும் ஒரு ரூல்ஸ் தான், அவருக்காக மட்டும் ரூல்ஸை பிரேக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நயினார் தரப்பு சொன்னதுக்கு எனக்கு ஆறு தொகுதிகள் கிடையாது, ஒரே ஒரு தொகுதியில சொன்னாலும் நான் வந்துட்டு வேலை பார்க்கறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன், ஆனா என்ன வியூகம் இருக்கு அப்படின்றத சொல்லுங்க, நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான கொஸ்டினை கேட்டிருக்காரு. நீங்க சும்மா கமலாலயத்துல உட்காந்துட்டு கம்ப்யூட்டர்ல பிரிண்ட் எடுத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை அப்படின்னா இப்பதான் கூட்டணிங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் யார் யாருக்கு எந்தெந்த தொகுதிகள், இன்னும் எத்தனை தொகுதிகள் அப்படின்றதே இன்னும் முழுசா வந்துட்டு பார்த்தோம்னா உறுதியாகல. எனக்கு வந்துட்டு சிங்காநல்லூரையும் மதுரை தெற்கையும் ஒதுக்குனதுக்கான வியூகம் என்ன, நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி ஜெயிக்க போறோம் அப்படின்றதுக்கான வியூகம் என்ன, இதை தாண்டி வந்துட்டு இதை பத்தி என்கிட்ட நீங்க யாராவது கலந்து பேசுனீங்களா, இது எல்லாத்தையும் விட வந்துட்டு பார்த்தோம்னா நான் எந்த தொகுதியில நிக்க போறேன் அப்படின்றதையே நீங்க என்கிட்ட இன்னும் சொல்ல கிடையாது. ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி வந்துட்டு இந்த தொகுதியில தான் நீங்க நிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு வைங்களேன், நான் என்ன வேலை பார்த்துட முடியும் பெருசா அந்த தொகுதியில, அதை தாண்டி நான் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா அடுக்கடுக்கான கேள்விகளை பி எல் சந்தோஷ் இருக்கார் இல்லையா, அவர் முன்னாடியே முன் வச்சிருக்காரு அண்ணாமலை. ஸோ இந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் இல்லை, இந்த கேள்விகள்ல ஒண்ணுத்துக்கு கூட பார்த்தோம் அப்படின்னா நயினார் நாகேந்திரன் கிட்ட பதில் இல்லை அப்படின்றதுனால கப்பு சிப்புன்னு உட்கார்ந்து இருந்திருக்காரு. இருந்தாலும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலை இருக்கார் இல்லையா, கட்சிக்காக இன்னமும் நான் வேலை செய்யறதுக்கும் உழைக்கிறதுக்கும் ரெடி தான், ஆனா எனக்கு உண்டான அந்த மரியாதை இருக்கு இல்லையா, எனக்கு உண்டான அந்த மரியாதையும் நான் உழைக்கிறதுக்கு உண்டான அந்த மதிப்பும் இருந்தா நான் வேலை செய்ய ரெடி அப்படின்னு சொல்லி அதிரடி காட்டியிருக்காராம். ஸோ இந்த அதிரடியை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அமைப்பு செயலாளரான சந்தோஷ் இருக்கார் இல்லையா, சந்தோஷ்ல ஆரம்பிச்சு தமிழக முன்னாள் தலைவர்கள் பலருமே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம வந்துட்டு டெல்லி கிட்ட எக்கச்சக்கமா போட்டு கொடுத்துட்டோம், அண்ணாமலையை வந்துட்டு நாங்கள் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டாரு, தனியாக நற்பணி மன்றம்லாம் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ அண்ணாமலை சாப்டர் க்ளோஸு அப்படின்னு சொல்லி நினைச்சு போன எல்லாத்துக்கும் அண்ணாமலையினுடைய ரீஎன்ட்ரி வரப்போகுது அப்படின்றது அங்க விளங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பி எல் சந்தோஷ் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு அவர் கேட்கறதும் கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு ஃபேவரா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் அமைப்பு செயலாளராக அந்த கேசவ விநாயகத்தை அங்கேயே பொறுப்புல இருந்து விடுவிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம்னா அண்ணாமலைக்கு ஒரு முக்கியமான பதவி காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ சக்தி கேந்திரா இருக்கு இல்லையா, சக்தி கேந்திராவினுடைய பொறுப்பாளரா அண்ணாமலையை நியமிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் வெகு விமர்சையா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சக்தி கேந்திரானா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த தேர்தல் பொறுப்புகள், தேர்தல் பணிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்க்கக்கூடியவங்க. அவங்க ஒவ்வொருத்தருக்கு கீழேயும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நாலு நாலு பூத்ஸ் இருக்கும். அடிமட்ட வேலையிலேருந்து எல்லாத்தையுமே அவங்க தான் முன்னின்று பார்ப்பாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே இருபத்தையாயிரம் பேர் வந்துட்டு அந்த சக்தி கேந்திரா இருக்கு இல்லையா, அதில் உறுப்பினர்களாக இருக்காங்க. இவங்களுக்கான பொறுப்பாளராக தான், அதாவது ஒரு மாநில தலைவருக்கு உண்டான எல்லா அதிகாரமும் இவங்களுக்கும் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சக்தி கேந்திர பிரமுக் அப்படின்ற பதவி தான் அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட போகுது அப்படின்னு சொல்றாங்க. வரக்கூடிய பிப்ரவரி பதினாலாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா அமித்ஷா இருக்கார் இல்லையா, அமித்ஷா டெல்லியில இருந்து இந்த சக்தி கேந்திரா அவங்க சார்ந்த ஒரு கூட்டத்துக்காக வர இருக்காரு. அந்த கூட்டத்துல வச்சு அண்ணாமலைக்கு இந்த பதவி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ணாமலையினுடைய தேவை இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பாஜகவுக்கு ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால டெல்லி தலைமை இந்த டைம் அண்ணாமலையை கைவிடுறதுக்கு ரெடியா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நான் மறுபடியும் திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி ஒரு வெயிட்டான கம்பேக்கை கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை அப்படின்னு சொல்றாங்க. இதனால அண்ணாமலையினுடைய ரசிகர்களா இருந்தாலும் சரி, ஆதரவாளர்களா இருந்தாலும் சரி, உச்சகட்ட மகிழ்ச்சியில துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். தடா, பை பை.